அன்பு நான் பிராமின் உள்ளங்களே, விவிலியம் என்று சொல்லப்படுகிற கிறித்தவ வேத ஆகமமாகிய பைபிளின் இன்றைய வகுப்பு. கடந்த சில வாரங்களாக நான் லூக்காவிலே இயேசு பிரான் சொல்லிய அந்த அகம் புறம் என்ற இரண்டை படைத்தானே கடவுள், அதிலே புறச்சடங்குகளை மாத்திரமே பெரிதுபடுத்தி பேசுகிறீர்களே, அகம் என்கின்ற அந்த உள்ளம் என்பது பொல்லாங்கு நிறைந்ததாக இருக்கிறதே, அதிலே சுத்தபத்தம் இல்லையே என்று சொல்லுகிற அந்த பகுதியைத்தான் நான் சொல்லிக் கொண்டு வருகிறேன். ஏனென்றால் ஒட்டுமொத்த பைபிளாகட்டும் எந்த சமயமாகட்டும் ஒட்டு மொத்த நோக்கமே உள்ளத்தை தூய்மைப்படுத்துவது தான். ஆனால் பிராமணர்கள் புறச்சடங்குகளை ஏற்படுத்தி அதை பெரிதுபடுத்தி அந்த உள்ளத்திலே பொல்லாங்கு நிறைந்தவர்களாக இருந்து இயேசுபிரானையே துரோகி என்று பழி போட்டு கொலை செய்கிற அந்த எண்ணம் உடையவர்களாக இருக்கிறார்கள். இன்று நேற்றல்ல, இரண்டாயிரம் ஆண்டுகள் கழித்து இப்பொழுதும் அதே போல இருக்கிறார்கள். இவர்கள் செய்வதெல்லாம் மத அடையாளங்களை மட்டும் மாற்றிக்கொண்டு அங்கு யூத சமயத்திலே நுழைகிறார். இவர்கள் யூதர்கள் என்று என்பதே கூட இவர்களுடையதல்ல, வெளியிலிருந்து நுழைந்து யூதர்கள் என்று தங்களை தாங்களே ஆக்கி கொண்டு விடுகிறார்கள். சரி என்று யூதர்களோடு யூதர்களாக கலக்கிறார்கள் என்றால் இல்லை, அங்கு பரிசேயர்கள், சதுசேயர்கள், வேதப்பாரகர்கள் என்று தனியாக தங்களை பிரித்து வைத்துக் கொள்கிறார்கள். இவர்கள் வேலை இயல்பு இதுதான். உடனே அது உள்ளே நுழைந்து நாங்கள் நாங்கள் யூதர்கள் என்று சொல்லி, அதில் ஒஸ்தியான யூதர்கள் நாங்கள் தான் என்று சொல்லி, அதை அந்த ஆதி யூத சமயத்தை கொண்டு வந்த அந்த புனிதர்கள் எல்லாம் பார்த்தா ஆதி சமயத்தை சார்ந்தவர்களாக இருப்பார்கள். மோசேவாகட்டும், டேவிட், தாவீது என்கின்ற டேவிட் ஆகட்டும், இன்னும் எண்ணற்ற அடியார்கள் எல்லாமே ஆதி சமயத்தை சார்ந்தவர்களாக கொண்டு வந்து, ஆனால் இவர்கள் திறமையாக அவர்களை வைத்தே இவர்கள் தங்களை உயர்வாகவும் அந்த எந்த ஆதி சமயத்திலிருந்து உருவானார்களோ அந்த சமய மக்களை இழிவுபடுத்தியும் அவர்களை இரண்டாம் தரமாகவும் மூன்றாம் தரமாகவும் ஆக்கி வைத்து கொண்டு விடுவது இவர்களுடைய கெட்ட எண்ண, திறமையான கெட்ட எண்ணம். கெட்ட எண்ணத்தை திறமையாக செயல்படுத்தி அதை கொண்டு வந்து விடுவார். வந்து உடனே அந்த சமயத்தில் உள்ள மொத்த லாபமும் தனக்கு வருவமாறு பார்த்து கொள்வார். இது மிகப்பெரிய வியாபார யுக்தி. அந்த வியாபார யுக்தி உலகியல்ல மாத்திரம் இரு இருக்கும் மற்றவர்களிடம். பிராமணனுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா அதை ஆன்மீகத்துறையில் செயல்படுத்துவோம். ஏனென்றால் ஆன்மீகத்துறையில் எளிதாக நம்பிக்கை என்ற ஒரு வார்த்தை இருக்கும். அதை வைத்து மிரட்டுவதும் உருட்டுவதும் எளிதாக நடக்கும். பாமர மக்களை பயமுறுத்தி விடலாம். அதனால் இவர்களுடைய இந்த பாச்சா அங்கு பலிக்கிறது. அதனால் ஆனால் அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ திறமையாக செயல்படுத்தி நானூறு ஆண்டுகள் இந்த சைலண்ட் பீரியட் ஆஃப் ஸ்பிரிச்சுவலிசம், பெரிய மகான்கள் வந்திருக்காத காலம், அதில் செயல்படுத்தி எல்லா அட்டூழியத்தையும் மெது மெதுவாக கடவுளின் பெயராலேயே செய்வது. இவர்கள் செய்கிற அட்டூழியங்களுக்கு கடவுளே ஒப்புக்கொள்கிறார் என்று கடவுளின் அங்கீகாரம் பெற்ற அட்டூழியங்களாக மாற்றி வைத்துக் கொள்வது. இவருடைய இன்று வரை நீங்கள் இந்து சமயம் வரை நீங்கள் பார்த்தீங்கன்னா இதே செயல்பாடு தான் இங்கேயும் இருக்கும். இவர்களுடைய இயல்பு மாறாது. அதனால் இவர்களை திருத்துவது என்பது இயேசு பிரானையே அடித்து கொலை செய்கிற அளவிற்கு திருத்த வருகிறவர்களை கொலை செய்வானே தவிர ஒரு கீறல் கூட திருந்த மாட்டான். ஒரு ஒன் ட்ரில்லியன்த் என்று சொல்லுவார்கள், அந்த அளவிற்கு கூட திருந்த மாட்டான் பிராமணன். அதற்கு பதிலாக கொலையெல்லாம் செய்துவிட்டு அந்த இயேசு பிரான் புகழ் பரவுகிறது என்று தெரிந்தவுடன் அங்கிருந்து தப்பித்து இங்கு இந்தியாவில் நுழைகிறான். இதே தான் இங்கு நுழைந்தவுடன் அவ்வளோ திறமையாக இவர்கள் எங்கிருந்து வந்தார்கள், இயேசுவை கொலை செய்தார்கள், அங்கு நடந்த அட்டுழி எல்லாத்தையும் மூச்சிட கூட பேசப்படாது அப்படின்னு சொல்லி டோட்டலாக தன்னிடமே மறந்து போகிற அளவுக்கு அது ஒரு ஐநூறு ஆண்டு ஆயிரம் ஆண்டில் மறந்து போயிடாது. அதை பற்றி பேசாத டைட்டாக இருப்பான் அவன் இருந்து. ஆனால் இயல்பு வேலை செய்யும். அதே இயல்பு இங்கே சமணம் பௌத்தத்தில் நுழைஞ்சு இங்கே அதே அட்டுழியெல்லாம் பண்ணி இந்து சமயத்தை ஒழிவு நுழைச்சி ஒரு எதிரியை உருவாக்கிக்குவான். அப்போ தான் இந்த மக்களை இவனை கவனிக்க அதுக்கு பதிலாக எதிரியை கவனிக்கவே வச்சுருப்போம். போகிற அவனை பாரு, போகிற அவனை பாருன்னு அவனுக்கிட்ட சண்டை போட கூட்டின்னு இருந்து இவன் எல்லாம் இங்கே சுருட்டிக்கிறதும் சுருட்டிக்கிற அளவுக்கு இங்கே பெருசாக இல்லை. அதனால் உஞ்சவரிசி பிராமணன்னு இவன்களே பிச்சைக்காரனுங்களாக தான் வாழ்ந்தானு இன்னும் சமீப காலம் வரை. சுதந்திரம் அடைந்த பிறகு தான் இங்கு இப்பொழுது பிழைக்கிற ஏமாத்தி பழப்பில் தான் இவங்க கிடுகிடுன்னு இவங்கெல்லாம் முன்னுக்கு வந்திருக்கிறானுங்க உலகியலாக. அதுவரை மூட பிராமணனுங்க உஞ்சவர்த்தி பிராமணர் பேரில் எல்லாம் ஒஸ்தம் ஒருத்தனை நாஸ்தம் பண்ணிக்கின்னு அந்த அளவுக்கு தான் அவங்க இருந்தாங்க, இன்று இருக்கிறார்கள். ஆனால் இந்த கெட்ட எண்ணெய் இந்த மாதிரியான செயல்பாட்டை இயேசுபிரானாலே ஒன்றுமே செய்ய முடியல. அதனால் நான் மாத்திரம் அதெல்லாம் செஞ்சு இவங்களெல்லாம் திருத்துவேன், தயவு செஞ்சு கொஞ்சம் கூட அந்த மாதிரிலாம் எதிர்பார்க்காதீங்க, நான் அந்த வேலையில் இறங்கவே மாட்டேன், வேண்டாம் அது வேலை, அது வீணாத. ஏன்னா நிரூபிக்கப்பட்டு விட்டது. இவங்களை வந்து இவங்க இயல்பு அவ்வளோதான். அப்போது இந்த வேறு என்ன செய்யலான்னா எச்சரிக்கை செய்யலாம். நம் மக்களை எச்சரிக்கை செய்ய வேண்டும். ஏன்னா ஒன்று இரண்டு அல்ல, ஓராயிரம் இராயிரம் வருடம் அல்ல, ஒன்று இரண்டு சமயங்கள் இல்லை, பல சமயம் நமக்கு தெரிஞ்சது நான்கு சமயம். அது எப்படி நான்கு சொல்கிறீங்க? சா யூத சமயம், சமணம், பௌத்தம் மூணு தானே அழிஞ்சதுன்னா இந்து சமயம் கூட அழிந்து விட்டது. ஆறாம் நூற்றாண்டிலே இவர்கள் தான் சமண பௌத்தத்தில் இருந்துங்கன்னு இந்து சமயத்தை அழித்தவர்கள். இவர்கள் நான்கு சமயம் அழித்தவர்கள். சாமர்த்தியமாக அதுலேருந்து எது பிழைக்குதோ அந்த அந்த சமயத்தை தாவிட்டு இவனே அதை வந்து எதிரியாக்கி அவனை அழி ஒழி அப்படின்னு சொல்லுவான். அந்த மாதிரியான ஒரு இனம் அது. இப்போ இந்துடா என்று சொல்லிக்கொண்டு அதே அட்டகாசத்தை இங்கே கிருஷ்ணர் வாயில நான்கு ஜாதி நானே படிச்சேன்னு சொல்லி ஹரே ராம ஹரே கிருஷ்ணான்னு சொல்லிட்டு பஜனை எல்லாம் பண்ணி நான் பிராமின். இப்போ நீங்கள் நினச்சி பாருங்கள், நான் பிராமின் கிருஷ்ணர் அவர், நான் பிராமின் ராமர் அவர். ஆனால் அந்த ஸ்தாபகர் நல்லா எஸ்டாப்ளிஷ் பண்ணி ராமகிருஷ்ணான்னு அந்த ஃபெய்த் எக்ஸ்பிளாட்டேஷன், ஜனங்களுடைய எமோஷனை நல்லா தீனி போட்ட பக்தியை பக்தியை வச்சு திருடுற திருடன் இவன் பிராமணன். திருடி அவனுக்கு அதை ஸ்ட்ராங் பண்ணிக்கணும். உடனே உடனே என்ன சொல்கிறான் பார், நான் பிராமின்லாம் நாய்ங்க, அவங்கள மேய்க்கிற எஜமானன்னா பிராமணெல்லாம் படைச்சான் கடவுள் பார் அந்த ஸ்தாபகனு. அப் அந்த அளவுக்கு அவனுக்கு அவ்வளோ தூரம் உள்ளே வச்சுக்கினே வாங்கடா மடையனுங்களா மாட்டினீங்களா சொல்லிட்டு எல்லாம் ஹரே ராம ஹரே கிருஷ்ணா டான்ஸ் ஆடி பாட்டு பாடி நல்லா வளர்த்து எல்லாம் கொண்டு வந்து கட்சியில் என்ன லேபிள் ஒட்டினா பாரு, எல்லாம் நான் பிராமின் நெத்தியில் நாய்ங்கன்னு ஓடிட்டான். கம்முனுக்குறானுங்க. இப்போ அவங்கள வர சொல்லு, அந்த நான் பிராமின் குரூப்பை அதில் மாட்டிக்கின நான் பிராமின் குரூப்பை எங்களை இவ்வளோ அவமானப்படுத்திட்டான்னு வர சொல்லு, வர முடியாது. அதுதான் அவன் உபயோகப்படுது. அந்த பக்தி என்பதை ஸ்ட்ராங் ஆகிட்டா அது வந்து கற்பு மாதிரி, அதுலேருந்து அவ்வளோ சீக்கிரம் வரும். அது இந்தியர்கள் அதுலேருந்து விடுபடவே முடியாது. கல்லானாலும் கர்ஷம், புல்லானாலும் புருஷன், கல்லானாலும் கணவன், அச்சாலும் அச்சாலும் அவன் தான் புருஷன். இதெல்லாம் இங்கே அதிகம். அதே தான் இங்கே ஏற்படுத்தினா விளையாடும். அதனால தான் அவன் அந்த வஞ்சகத்தில் ரொம்ப டாப். அவன் வஞ்சக திறமையை தான் அவங்க அறிவு என்று சொல்லி அவர்கள் வந்து விளையாடி கொண்டு இருக்கிறார்கள் இன்று வரை. அவர்களை குறித்து எச்சரித்து அவர்கள் பின்னால் சென்றால் என்ன என்பதைத்தான் சொல்கிறான். யூத சமயம் அழிந்தது, சமணம் அழிந்தது, பௌத்தம் அழிந்தது. பௌத்தத்திலே சொல்லிவிட்டான் பார், ஒரு பிராமணன் அப்பா அம்மா கொலை பண்ணாலும் பாவம் சேராதுன்னு சொல்லிட்டு இப்போ நான் முன்னாடி சொன்னாலே அறிமுகம் அந்த அந்த சலுகை அங்கே அப்படி வாங்கிட்டான். தம்மப்பதம் அதுதான் புத்தரே சொல்லிட்டாரான். இப்போ இருக்கிறவங்க சொன்னோடனே இப்போ இருக்கிற பிராமணன்னா சொல்கிறான், ரொம்ப ஒரு வரியில் முச்சிடுறான். அதை புத்தரே ஒத்துன்ட்டார், அப்படி புத்தரே ஒத்துன்ட்டார். நான் புத்தரே ஒத்துக்கினாரான். அப்பா அம்மா கொலை பண்ணால் பிராமணன் பாவம் சார் எப்படி பற்றியா? அதனால தான் இதெல்லாம் திருத்த முடியவே முடியாது. ஆனால் இவங்க ஆபத்தை எச்சரிக்கை செய்துக்கினே இருக்கணும். அதுதான் அதில் நான் வெற்றி பெறுவேனா இல்லையா அது எனக்கு தெரியாது. பெரியவங்க வெற்றி பெறுகிறாய்ன்னு சொல்லியிருக்கிறாங்க. பிரம்மேந்திரரே வெற்றி பெற்று விட்டேன்னு தான் சொல்கிறாங்க. மிஷன் முன்னால் வெற்றி பெற்று விட்டேன்னு தான் எனக்கு ஆசீர்வாதம் பண்ணார்.
அதனால் இருக்கலாம், பெரியவங்க சொல்லலாம். அது பரவ வேண்டியதுதான் பாக்கின்னு சொன்னார். பரவும் பொறுமையாக அப்படியே பரவும். ஏன்னா அதுக்காண்டி அவ்வளோ எளிதாக பரவிட்டால் நான் சொல்கிறதுனுடைய ஆழம் மக்களுக்கு புரியாது. ஆனால் என்னை நிரூபிக்கிறதுக்காகவே இவங்க எல்லா கெடுதியும் செய்துக்கினே இருப்பாங்க. அப்போ தான் மக்களுக்கு புரியும், ஓஹோ இவர் சொல்கிறது கரெக்டு தான், இவ்வளோ கொடியவங்க, ஓஹோ இவர் சொல்கிறது கரெக்டாக, இவ்வளோ கெடுதல் பண்ணுறவங்களா இவனுங்க போயின்னு இருக்காங்க. அந்த இல்லை புதிய தொழில்நுட்பம் வந்து டெக்னாலஜி வந்துருச்சு, சேட்டலைட் வந்து போச்சு. சேட்டலைட் கேமராவில் இன்றைக்கி நான் இப்போ பேசினுக்கிறது கேட்டுனே இருப்பானுங்க, பார்த்துன்னு கூட இருப்பானு, புரியுதா? அப்போ அதில் அவனுடைய கெட்ட புத்தியும் கெடுதி செய்யலாம், அதுவான்னு இயங்கி செய்யும். அதை செஞ்சால் தான் நான் சொல்வது உண்மை என்பதே மக்களுக்கு புரியும். அதனால் இயேசு பிரானும் அதைத்தான் சொல்ல வர்றார். இயேசு பிரானால் பிராமணர்களை திருத்த முடியாத அந்த ஒரு வரி இன்று வரை காத்து கொண்டிருக்கிறது. புறத்திலே சுத்தபத்தம், புறச்சடங்குகளை சுத்தபத்தமாக இருக்கிற சொல்கிறீர்களே இருக்கிறீர்களே, கடவுள் அகம்னு ஒன்றும் கூடவே படைச்சானே, புற சடங்கு புற சத் சுத்தபத்தம் மட்டும் போதுன்னு கடவுள் படைச்சுனா பரவாயில்ல, ஆனால் அகம்னு ஒன்று படைச்சானேன்னு இயேசுபிரான் கேட்குறா இருப்பார். எனக்கு இன்று வரை புரியாத விஷயம், ஏன் இந்த கிறிஸ்துவ பிரச்சாரகர்கள் ஏன் இதை எடுத்து பேச மாட்டேன்கிறார்கள்? இயேசுபிரான் அகம் புறம் என்று இரண்டு சொன்னார். புறச்சுத்தம் என்பதே தேவைதான், ஆனால் அகம் என்ற உள்ளத்தை படைத்திருக்கிறானே அது பொல்லாங்கு நிறைந்ததாக இருக்கிறதே, அதை சுத்தம் செய்வதற்காக என்ன செய்ய போகிறீர்கள் கேட்டார்னு கூட சொல்லவே மாட்டான். அப் அதுவும் திசை தப்பி வேறு எங்கேயோ போய் கொண்டிருக்கிறது. இப்போ அதில் ஒரு நாலு பிராமணன் சேர்ந்தோன்னா பிராமணரே சேர்ந்துட்டான் குஷி பாரு. ஏன் அந்த அளவு ஆழம் இல்லாத தொட்டு அவர் வந்து இவன் தான் அங்கே இயேசுவே கொலை பண்ணிட்டு இங்கே வந்துக்கிறவன் அப்படின்னு. அதே மாதிரி அங்கே தனியாக வச்சுக்கினா மாதிரி இங்கே நிறுத்துறான் பார், பிராமன் கிறிஸ்டியன் நிறுத்திக்கினான் பார். இப்போ வெஸ்ட் பெங்கால் சிஎம் சொல்லுது, முஸ்லீம் முஸ்லீம் சொல்லிட்டு எல்லாம் பெருசாக எதிர்பார்த்தாங்க. அப்புறம் அந்த மாதிரி சொல்லுது, I am from orthodox Brahmin family. முஸ்லீமாக மாறியும் அந்த பிரா ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலியிலேருந்து நான் வந்தான்னு அதை விட முடியல அதால். அப்போது இன்னும் பிராமின் முஸ்லீம்னு சொல்லிக்கல, கொஞ்ச நாள் கழிச்சு சொல்லிப்பாங்க. இவ்வளோதான் இவங்க. அதனால் நான் கொஞ்சம் கூட இவங்க செய்கிற அந்த தவறை நான் செய்ய மாட்டேன். இயேசுபிரான் செய்ய தவறுன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா அன்றைக்கு அவர் சொன்னது தான் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு எனக்கும் இன்றைக்கும் புரிகிறது. எந்த எதில் தோல்வி கண்டார் இயேசுபிரான்? இவர்களை திருத்த முயற்சி செய்து அதில் திருத்த முடியாமல் போய் தானே பலியானார். அதுதான் நான் தெரிந்து கொண்ட விஷயம். அதனால் இதை சொல்லுவேனே தவிர இவர்கள் திருந்துவார்கள் என்று எதிர்பார்ப்பு என்னிடம் இல்லவே இல்லை. அவ்வளோ அழகாக பேசுவான், அவ்வளோ தழுக்காக பேசுவான், திருந்திட்டா மாதிரி பேசுவான், பூணில் அறுத்து போட்டுருவான். நாங்களும் பிராமணர்களை கிடையாது, பிரம்மத்தை உணர்ந்த மாத்திரம்தான் பிராமணன் எடுத்து பேசி கண்ணா முன்னான்னு திரும்ப புது ட்ராமா ஆடி புதுசாக ஒரு வியூகம் வகுத்து புதுசாக ஏமாற்றுவான். இவ்வளோ தானே தவிர திருந்தலாம் மாட்டான். அப்போ இவங்கெல்லாம் யார்? பிரம்மேந்திரர், ராமகிருஷ்ணர், ராமணர்லாம் யார்? அவங்க பிறப்பிலேயே ஞானிகளாக இருந்து அவர்கள் திருத்த முயற்சி செய்து தோல்வி கண்டவர்கள். பிராமணர்களை திருத்த முயற்சி செய்து தோல்வி கண்ட அதே பிராமண ஜாதி இலே பிறந்தவர். இவங்க எல்லாமே பூணூலெல்லாம் அறுத்து போட்டுருவாங்க, அந்த ஜாதி அடையாளம் இருக்குது, தேவையில்லைன்னுவாங்க. ஆனால் நான் பல முறை சொல்லிட்டேன். ஆனால் இவருடைய பலகீனம் இந்த சாஃப்ட் கார்னர், தன்னை சுற்றி பிராமணனை நெருங்க விட்டுருவாங்க. அது பிறகு அவர்களிடம் வந்து பாதியில் தெரிஞ்சிடும், இவங்களை பற்றி விடுபட முடியாமல் போயிடுவாங்க, முடியாதுன்னு சொல்லிட்டு இவ்வளோதான். ஆனால் நீங்கள் இயேசு பிரான் தாசமார்களாக நீங்கள், நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா, இப்போ இயேசு அப்படின்றவங்க, கிறிஸ்டியானிட்டின்றவங்க, அவங்க வந்த உடனே இந்து சமய கடவுள்களை ஏற்காமல் இருப்பது தான் கிறிஸ்டியானிட்டி விசுவாசம் என்பதை போலவும், அதே மாதிரி ஒவ்வொரு சமயமும் அப்படி போகும். ஆனால் தாசமார்களே உங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு. அந்த சென்ட் பீட்டராக இருந்த நானே, சம்பந்தராக வந்த நானே, மகாவீரராக இருந்த நானே, இன்று புத்தர் பெருமானிடம் நேரடி உபதேசம் பெற்றவனாகவும் இருந்து எல்லாமே சேர்ந்த ஒரு தொகுதியாக உங்களை மத அடையாளங்களிலே நீங்கள் சென்று மாட்டிக்கொள்ளாதீர்கள் என்று நான் அதை சொல்லுகிறேன். அதனால் உங்களுக்கு பெரிய வாய்ப்பு. நீங்கள் எந்த ஒரு சமயத்தின் பிரதிநிதியாக இருந்து வேறு ஒரு சமயத்தை தாக்க வேண்டிய நிலை உங்களுக்கு இல்லை. அப்படின்னா என்ன, இரண்டே ரெண்டு விஷயம்தான் உங்களுக்கு இருக்கிறது. ஒன்று, பிராமணர்களை பற்றி எச்சரிக்கை, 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 எச்சரிக்கை. அவன் வஞ்சகம் விழாத அந்த ஆர்கியூமெண்ட், உன்னை வஸ்தினே கூட பேசுவான் இல்லையா? வர்ணாசிரமத்தில் ஆர ஆதியில் ராஜாங்க தான் மொதல் ஜாதியும் வச்சுருந்தானா, சத்திரிய ஜாதி தான் மொதல் ஜாதின்னு சொல்லி வச்சுருந்து அவனெலாம் ஒழிச்சிட்டோடனே பிராமணன் தான் மொதல் ஜாதி நாகனை பற்றியா அந்த மாதிரி அவனை ஒன்றுமே செய்ய முடியாது அவனுக்கு. அதனால் அதை நம்பாதே, அது முதல் இது. அடுத்தது உபதேசங்களுக்கு வரணும். எதை நீ நம்பாத, பிராமணன் பிராமணன் இப்படி பிராமணன் இப்படின்னு சொல்லிக்கினே இருக்கிறது ஒன்றே ஆன்மீகம் இல்லை, அது வேலி. வெறுமனே ஒன்று பயிர் செய்கிற நிலத்தை சுற்றி வேலி மட்டும் போட்டு ஆஹா நான் பயிர் செஞ்சிட்டேன்னு நீ சொல்ல முடியுமா? முடியாது. அதில் நீ வந்து மனம் எனும் தோணி பற்றி அதெல்லாம் இருக்கிறது. மதி எனும் கோலை ஊன்றி சினமெனும் சரக்கை ஏற்றி செறிகடல் ஓடும் போது மதனெனும் பாறை தாக்கி மறியும் போது அறிய ஒன்னால் பாடுறார் பார் அப்பர் சுவாமிகள். அதெல்லாம் இருக்கிறது. அந்த மாதிரி நீ அந்த மனதை பயிர் பயிர் செய்வது, அதற்கு இந்த உபதேசங்கள். உள்ளத்தினால் பொல்லாங்கு இல்லாமல் இரு, உள்ளத்திலே அன்பு நிறைந்தவனாக இருக்கு. புறச்சடங்கு என்பது தேவைதான், அது அளவு தான். அதை பிராமணன் மிகைப்படுத்தி காட்டி, ஏன்னா இந்த அகம் என்பது பொல்லாங்கு நிறைந்திருக்கிறதா உண்மையிலேயே அன்பு நிறைந்திருக்கிறதா கண்டுபிடிச்சி சொல்றது ஒரு மிஷின் கிடையாது, அதுக்கு ஒரு எக்யூப்மெண்ட் கிடையாது. அதிலே அந்த இப்போ ஏதோ அந்த லைட் டிடெக்டர்னு பொய் சொன்னால் கண்டுபிடிக்கிற மிஷின் இது வச்சிருக்கிறான்னு சொல்கிறாங்க. அது கூட ஏதோ அதையே ஏமாற்றி போய் சொல்கிறவங்களாம் இருக்கிறான்னு சொல்கிறாங்க. அதனால் ஆனால் அகம் என்பது பொல்லாங்கு நிறைந்திருக்கிறதா அன்பு நிறைந்த கண்டுபிடிக்கிற ஒரு ஒரு கருவி கிடையாது. அதை கண்டுபிடிக்கிறவர்கள் இயேசுபிரானை போன்ற ஆன்மீகத்தில் உயர்ந்தவர்கள் மாத்திரம்தான் அவர்களுக்கு நேரடியாக உண்மை தெரியும். அப்படி தெரியும் போது தான் பிரம்மேந்திரன் நான் போன மொதல் நாள்லேயே நீ இங்கே தான் இருக்கிறாயா, இங்கே எங்கெல்லாம் தேடிக்கொண்டிருந்தேன் அப்படின்னு சொல்லி வரவேற்கிறார். அப்படி கண்டுபிடித்தவர் தான் திருமுட்டை வராகசாமி சன்னிதியில் போனோம்னா, ஏ நீ இங்கே இருக்கிற, உன்னை எங்கெல்லாம் தேடின்னு இருக்கிறேன்னு சர்வசாரமாக சொல்கிறார். அப்போ இதுக்கு அஹாஹா கிக்கே கே பிகே பிகேன்னு அப்படியே நக்கல் அடிச்சு இவர் ஓஹோ ஓஹோன்னுவான். பார்ப்போம் பெரிதாக பார்ப்போம், நக்கல் அடித்து பார்ப்போம், கிண்டல் அடித்து பார்ப்போம், அதெல்லாம் ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகலாம் பழி போட்டு பார்ப்போம், அதுவும் முடியலன்னா கொலை பண்ணி பார்ப்பான். நீங்கள் தான் எச்சரிக்கையாக இருக்கணும். ஆனால் உங்களுக்கு பதில் தேவைப்படுது இல்லையா? எப்படி பெரிய பெரிய விஷயமாச்சு இதெல்லாம். வராகசுவாமி இப்படி மகிழ்ச்சி அடையிறதுன்றதும் அம்புவள்ளி தாயார் சந்தோஷப்படுறதும் இது சாதாரண விஷயம் இல்லையே, எப்படி நீங்கள் அவ்வளோ சாதாரணமாக சொல்கிறீங்க அப்படின்னா ஒரு வரி நினைவில் வைத்துக்கொள்ளுங்க, அது ஒன்று தான் பதில். காண்பார்க்கு எளியோனே காணார்க்கு அரியோனே. இதுதான் பெரியவர்கள் சொன்னது. கடவுளை கண்டவர்களுக்கு கடவுள் மிகவும் எளிமையான, இந்த அளவுக்கு எளிமையானவர். நீங்கள் போய் வர முத முதல்ல போகிற நானே எதிர்பார்க்கல, சாதாரணமாக போகிறேன். அந்த சந்நிதி அப்போ தான் திறக்கிறாங்க, அந்த பட்டாச்சாரியர் பெருக்கிறாரு. அப்போ உடனே பார்த்துட்டு, ஐயா நீங்கள் அப்படியே ஒரு வளம் வந்துருங்க, அதுக்குள்ளே நான் பெருக்கிறேன் அப்படின்றார். அந்த சந்நிதியை பார்த்த அடுத்த கணம் வராக சுவாமி, ஏ நீயான்னு சந்தோஷப்படுறாரு. காணாத கண்டம் எங்கெல்லாம் தேடின்னு இருந்தேன், இங்கே தான் இருக்கிறேன். இன்னை வரைக்கும் எனக்கு தெரியாது. அதான் அதில் பியூட்டி. இன்னை வரைக்கும் ஏன் வராகசாமி என்னை தேடிக்கொண்டிருந்தார், ஏன் அவ்வளோ சந்தோஷப்பட்டார், இன்னை வரைக்கும் எனக்கு தெரியாது. அவர் இன்னை வரைக்கும் சொல்லலை. ஆனால் தேடிக்கொண்டிருந்தார், பார்த்துட்டேன், சந்தோஷப்படுறார், அது வரைக்கும் தான் எனக்கு தெரியும். காண் காண்பார்க்கு எளியோனே. இந்த அளவுக்கு இறைவனை சிவனை என்ன சொல்கிறாங்க, எளிவந்த பிரான், மிக எளிமையானவன் சிவன் இல்லையா? ஆனால் அடியார்களுக்கு மிகவும் எளிமையானவன். இயேசு பிரான் மோசே எலியாவெல்லாம் நேராக பார்க்குறாரு, மலையில் போய் அவங்க ஒளி ரூபத்தில் வந்து சந்திக்கிறாங்களே, சர்வசாதாரணமாக சொல்கிறாரு. அதை தான் பிராமணனால் ஜீரணிக்க முடியாது. அவங்களால தலைகீழ கரதள படமாக போட்டு தண்ணி தலையால் தண்ணி குடிச்சாலும் ஒரு எள்ளுமுக்கு நெல்லு முக்காடு கூட இப்போ ஆஞ்சநேயர் உபதேசம், ஆஞ்சநேயருடைய வால் நுனியில் இருக்கிற முடி கூட உனக்கு தெரியாதுறான்னு தானே சொல்கிறேன் நான். எனக்கு எப்படி சர்வசாதாரணமாக பேசுகிறாரு, சர்வசாதாரணமாக வழிநடத்தின்னு வர்றாரு. ஏன்னா இவங்களுக்கு, ஆனாலும் இவங்களுக்கு அதே புதகரமாக தனக்கு சாத்தியம் இல்லாத இந்த பெரிய விஷயங்கள் ஒரு எவ்வளோக்குமே அதெல்லாம் கூட எவ்வளோ அதே அவங்களுடைய பெரியவாக்கள் வச்சுருப்போம், அவங்க கிட்ட போகிறோம் ரொம்ப பெரிய விஷயம், அவ்வளோ பெரியவோ அப்படின்ட்டு அப்படி எடுத்துன்னு போவோம். திரும்பவும் புறத்திலேயே பில்டப் கொடுத்து எடுத்துன்னு போய் உங்களுக்கு முடிய முடியாது, இவரோடைய சாதாரணமாக சொல்கிற நக்கல் கிண்டல் ஆணவத்தின் அடையாளம்னு பிரம்மேந்திரர் தான் சொன்னார். ஏன்னா அவர் பிராமணராக இருந்து கூட அவர் வர்ணாசிரமம் இல்லைன்னு தொட்டு அவர் நக்கல் அடிச்ச பிராமணனாக இருக்கிறான் இல்லையா? நான் பதினெட்டாம் நூற்றாண்டு பிரம்மேந்திரனுடைய மறு அவதாரம் தத்தாத்திரேயர் மறு அவர் சொல்றார், கேஷுவலாக அடிச்சான் பிராமணன். நான் கூட சொல்லிக்கலாம் போது இது மாதிரி எப்படி பத்தியா அந்த அறிவும் ஆற்றல் அவனுக்கு எதில் செலவு பண்ணுறானுங்க பத்தியா, அதுக்கு எப்படி கொடுக்குறானுங்க பாரு, நான் கூட சொல்லிக்கலாம் போது பத்தியா. அதான் சொன்னார், நக்கல் கிண்டல் என்பது ஆனால் நகைச்சுவை வேற, நக்கல் கிண்டல் வேற, அகந்தையின் அடையாளம். இதெல்லாம் அவரு சொன்னது தான், புரியுதா? நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இம்மாதிரி நக்கல் அடிக்கிற பிராமணனுக்கு நீங்கள் போய் பதில் சொல்லணும்னா இருக்காதீங்க, வேஸ்ட்டு. உடனே அந்த பதிலை வச்சு இன்னொன்று ரெடி பண்ணி இன்னொன்று ஒன்று அதில் அதில் போட்டு சுற்றிக்கினே இருப்போம். அதனால் அதிலெல்லாம் போய் வீணாக மாட்டிக்காதீங்க, அவனுக்கு பதில் சொல்லணும். ஆனால் உங்கள் உள்ளத்திற்கு தெளிவு வரணும் இல்லையா? எப்படி இவ்வளோ எளிமையாக சொல்றாருன்னா, இது ஒன்று தான் பதில். காண்பார்க்கு எளியோனே காணார்க்கு அரியோனே. இந்த காணாத அரியவன் என்ன செய்கிறான்? எளிமையாக கடவுளை தெரிந்தவர்களை நக்கல் கிண்டல் அடிச்சு அதெல்லாம் சும்மா அப்படிலாம் யாருக்கெல்லாம் சாத்தியமே இல்லை, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, அதெல்லாம் சும்மா அப்படியே ஒரு அப்படியே அப்படியே ஆகணும் அப்படியே பேசினே இருப்பான். அப்படி பேசினா தான் லாபம் அவனுக்கு. ஏன்னா அவனை வசதியாக காட்டிக்கினே இருக்கணும், அவனை ஒன்று வசதியாக போயிடுறாங்களே. அது ஒத்துக்குன்னா என்ன வருது? ஒத்துந்தா ரெண்டாயிரம் வருஷம் திருந்திருப்பானு. அடுத்தவங்களை நக்கல் அடிக்கிறதுல பத்து சதவீதம் திரும்பி தான் ஜனங்களை பார்த்து திருந்துங்கடா, நம்ம இப்படி இருக்கிறதோடு தான்டா இந்த அளவுக்கு கேவலமாக எல்லாம் பேசுகிறாங்க சொல்லி ஒருத்தன் சொல்லியிருந்தாலே, ஒரு பெரியவர் சொல்லியிருந்தாலே, காஞ்சி பெரியவர் சொல்லியிருந்தாலே அவர் வாழ்ந்த அந்த நூறு வருஷத்துல ஒரு நூறு பாப்பானாவை திருந்திருப்பானே. இல்லையே, திருந்தக்கூடாதுன்றதுல புடிவாதமாக இருக்கிறான் பிராமண குரு. எங்கன்னா தான் ஜாதி ஆள் திருந்திட போறான்னு சாஸ்திரத்தில் அப்படியே அங்கிருந்தே வந்துட்டான். யூத சமயத்தில் பிராமண பூசாரி சிறுமியை கற்பழித்தாலும் அவனுக்கு பாவம் சேராது. அங்கே ஆரம்பித்தவன் இங்கே வந்து பௌத்த சமயத்தில் அப்பா அம்மாவை கொலை பண்ணோம், அப்பா அவனை அப்படியே நீ பாவம் செய் எல்லாப்போ நாங்கள் பார்த்துறோம், சாஸ்திரம் தானே இது எழுதினேரு. அப்புறம் இங்கே வந்தோடனே இந்து சமயத்தில் நுழைஞ்ச உடனே அந்த அந்த மனு தர்மம்ன்ற பேரில் அவ்வளோ நாஸ்தி. அந்த மனு தர்மம் உண்மையிலேயே எனக்கு தெரியல, அந்த மனு யார், நான் பிராமினா, அவர் உண்மையிலேயே ஒரிஜினல் தர்மம் நல்ல தர்மம் எழுதி வச்சிருந்து அதில் பாப்போம் பொய்ய கலந்தானா இல்லை ஒன்றும் புரியல. அதில் இதே மாதிரி பாம்புங்க விவேகானந்தரே கண்டிக்கிறார். விவேகானந்தர் நான் பிராமணன் அவர் சொல்கிறாரு, இது ஏற்றுக்க முடியாது, பிரா ஒரு ஜாதிக்கு ஒரு ஒரே குற்றத்துக்கு ஒரு ஜாதிக்கு ஒரு தண்டனை, இன்னொரு ஜாதிக்கு வேறு தண்டனை பற்றி ஏற்றுக்க முடியாது போல்டாக சொன்னார் விவேகானந்தர். புரியுதா? அவர் போல்டாக நின்று வெளிநாட்டில் பரவிட்டார். அதனால் வேறு வழி இல்லாமல் அவர் விவேகானந்தர் விவேகானந்தன்றான். அதில் முன்ன பண்ண தெரியாதவங்கிட்ட விவேகானந்தர் பிராமின்னு புழுவுங்க, பாப்புற பொம்பளைங்க புழுவி புழுவியே தெரியும் அதுங்களுக்கு புழுவுறது. அப்புறம் யாரும் மூஷன் என்ன அந்த மாதிரி சொன்னேன், ஆ சின்னதாக ஒரு மிஸ்டேக் நடந்துச்சு, அதனால் என்ன பண்ண சொல்கிறேன் அப்படின்ட்டு போகிறது ரொம்ப ரொம்ப மோசம் இதுங்க.
அதனால் இவங்க கமெண்ட்டோ இவங்களுடைய அது ஏற்கனவே சொல்லிட்டேன் போன வகுப்பில், கருத்துக்கள் என்பதற்கும் அபிப்பிராயங்கள் என்பதற்கும் என்ன வித்தியாசம் எல்லாம் சொல்லினே தான் வரேன். எனக்கு ஒரு சின்ன லாபம்னா நான் என்னத்தை பேச போகிறேன்னு நினச்சின்னு இருந்தேன். இதுங்க அடிக்கிற நக்கல் கிண்டல் அதுக்கு அதில் நம்ம ஆளுங்க திசை திரும்பாமல் இருக்கிறதுக்கு விளக்கம் சொல்கிறேனே, அப்போ எனக்கு அது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்குது. இல்லைன்னா எனக்கு எதுவுமே தெரியாது. நான் பாட்டு உட்காந்து தியானம் போட்டு குரு இங்கே வந்தோன்னு சொன்னார்ல, தாசருக்கு இந்த உலகத்தில் ஆக வேண்டியது எதுவுமே இல்லை, நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணலாம் அவர் கிளம்பி போயிடுவார், தியானத்தில் உட்காந்து கிளம்பி போயிட சொன்னாரா இல்லையா? அதே எல்லா பிராமணனும் வச்சுன்னு தான் சொன்னார். நான் அந்த மாதிரி அதனால் என் சில சமயத்தோடு என்ன சொல்ல போகிறோம், திரும்ப திரும்ப அதே ராமர் அதே சிவபெருமான் எல்லாரும் உண்மை, காளி உண்மை, இயேசு, புத்தர் பெருமான், அல்லா என்ற இஸ்லாத்தில் சொல்லப்படுகிற கடவுள் எல்லாம் உண்மைன்னு சொல்லிட்டோம். அது அது திரும்ப திரும்ப என்ன சொல்ல போகிறோம்? அப்புறம் பார்த்தா இவங்க அடிக்கிற அந்த கமெண்ட்டுக்கு இல்லை, ஆஹா இதான்டா, ஏன்னா அதை வச்சு தான் கெடுக்கிறானுங்க சமுதாயத்தை. அதை உள்ளே புகுந்து இறக்கி விட்டுட்டு நல்லா இவனுங்க மூட பிராமணரை தொட்டு அவங்களையே மூட பிராமண குருடும் குருடும் குருட்டாட்டம் ஆடி அப்படி எடுத்துன்னு போயிட்டு அந்த வேலையை பண்ணுறாங்க. அப்போது அதுக்கு பதில் சொல்கிறது எனக்கு ஒரு வாய்ப்புக்கு வாய்ப்பாக தான் இருக்குது, உண்மையிலே நல்ல வாய்ப்பாக இருக்கிறது. என்ன தொடர்ந்து இதை சொல்வேன், இயேசுபிரானுடைய அந்த உபதேசம் ரொம்ப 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 முக்கியமான உபதேசம். சாதி மதம் எல்லாத்தையும் கடந்து அனைவருக்கும் உபயோகப்படுகின்ற ஒரு உபதேசம். புறச்சடங்கு புற சுத்தபத்தம் அதை பெரிதுபடுத்தி உள்ளத்திலே பொல்லாங்கு வைத்து கொண்டு வாழ்கிற மக்களாக இவர்கள் பிராமணர்கள் இருக்கிறார்கள். எல்லா சமய பிராமணர்களும் யூத சமயத்தில் சமணம் பௌத்த என்ற இந்து சமயம் எல்லாத்துலேயும் இவர்கள் செல்ஃப் ப்ரொக்ளைம்டு ஆர்த்தடாக்ஸ். இப்போ தான் அந்த யூத சமயம் ஜானிஸ் இப்போ தான் சொல்கிறானுங்க மெதுவாக. அப்படி செல்ஃப் ப்ரொக்ளைம்டு ஆர்த்தடாக்ஸ், இவங்க ஒன்றும் ஒரிஜினல் ஆர்த்தடாக்ஸ் கிடையாது. ஏன்னா ஆர்த்தடாக்ஸ் என்பது உள்ளத்து ஆச்சாரம், அதை ஒன்று தான் சொன்னார். உள்ளத்திலே பொல்லாங்கும் அதுவும் கொலை செய்கிறானுங்க பாப்பானுங்க பாவனை பீடாதிபதியை சங்கம் போட்டு பா தாசேன்னு ஒருத்தன் அவனுக்கு கொல்லணும்னாரான், ஜெயந்திரர் ராமான்னு ஒதுக்குனானுங்களாம். அடப்பாங்களா கொலை. எனக்கு இதனால உண்மை புரிகிறது. ஓஹோ, இவ்வளோ ஆழமாக இவர்கள் கொலை செய்கிற எண்ணம் என்பது எவ்வளோ பெரிய எண்ண பாவம் எனக்கு புரியுது. தனி தனிப்பட்ட முறையில் எனக்கு புரியுது. இது இருக்குன்னு என்னடா இவ்வளோ கொடூரமானவனுக்குறான்னு இவனுக்கு போய் ஆச்சாரம் குரு பெரியவான்றான், புஸ்தகம் எழுதுறது, அப்படியே அவங்கள வச்சு பெரிய பெரிய யாகம் நடத்துறது, பெரிய பெரிய கோயில் கட்டுறது, கோயில் திறப்பு நடத்துறது, அவங்ககிட்ட இவங்கெல்லாம் ஆசீர்வாதம் வாங்குறது. ஆசீர்வாதம் வாங்கினா ராஜாங்கெல்லாம் போய் சேர்ந்தானுங்க பத்தியா, இவனுக்கு மட்டும் நினப்பு, இவனுக்கு மட்டும் இவனுக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி நம்ம மட்டும் பிழைக்க போகணும். அரசியல் தலைவர்களுக்கு நினப்பு தான், நினப்பு பொழப்பு கெடுத்து தான், நித்திர சுகத்தை கெடுத்து தான் சொல்லுவாங்க கிராமத்தில் பழமொழி. நீங்கள் அதெல்லாம் கெட்டு போகாதீங்க.
இயேசுபிரான் இந்த உபதேசத்தை நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். கடவுள் அகம் புறம் என்று இரண்டை படைத்தான். புறச்சடங்கு புற சுத்தபத்தம் மட்டுமே பெரிய விஷயம் இல்லை. அது கை கழுவா சாப்பிட்டா அது உள்ளே போய் மலமாக வெளியில் போயிட போகுது. அந்த அழுக்கு அது பெரிய அழுக்கு இல்லைன்னே சொன்னார். அதுவும் அழுக்கு தான், ஆனால் அது போயிடும் அது. ஆனால் உள்ளத்தில் பொல்லாங்கு நிறைந்திருக்க அந்த அகம் என்கின்ற அந்த உள்ளத்திலே ஆர்த்தடாக்ஸாக இருக்கிற அந்த உள்ளத்திலே சுத்தபத்தமாக இருக்கிற அந்த உபதேசத்தை கை கொள்ளுங்கள். இயேசுபிரானுடைய ஆசீர்வாதம் உங்கள் அனைவருக்கும்.